அனைவருக்கும் வணக்கம். drsj HotTvக்கு வரவேற்கின்றேன். சிறுநீரக கல் அடைப்பு மற்றும் சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய சதை அடைப்பு அல்லது சவ்வுனால் உண்டாகக்கூடிய சதை அடைப்பு, அதை தான் நம்ம யூரெத்ரல் ஸ்ட்ரிக்சர் அப்படின்லாம் சொல்கிறோம். எனவே இந்த சிறுநீர் பாதையில் வரக்கூடிய தடைகளுக்கு ஒரு அருமையான ஒரு மூலிகை பயனளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த மூலிகையின் பெயர் தான் நத்தைச்சூரி. எனவே இந்த பதிவில் நத்தைச்சூரினுடைய பயன்பாடுகள், இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் நத்தைச்சூரி பயன்படுகிறது, எப்படி நம்ம வீட்டிலேயே நத்தைச்சூரி பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். நத்தைச்சூரி மூலிகையானது பலாயிரக்கணக்கான வருடங்களாக சித்த ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்டு வருகின்ற ஒரு அருமையான ஒரு மூலிகை. இதனுடைய இலை, இதனுடைய தண்டு, நத்தைச்சூரணி விதை மூன்றுமே அருமையான மருத்துவ குணங்களை கொண்டது. அதிலும் குறிப்பாக நத்தைச்சூரினுடைய விதை. இந்த நத்தைச்சூரி விதையானது காப்பி விதை போல சிறிய அளவில் இருக்கக்கூடியது, காப்பி கலரில் இருக்கக்கூடிய சிறிய அளவில் எள்ளு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விதை. இந்த விதை சிறுநீர் பெருக்கியாக செயல்படுகிறது. அதே மாதிரி யூரெத்ரல் ஸ்ட்ரிக்சர் அப்படிங்கிற இந்த யூரின் வெளியேறக்கூடிய பகுதி பாதையில் இருக்கக்கூடிய சவ்வு அடைப்பு, இதற்கு ஒரு மருத்துவமாக பயன்படுத்த முடியும். ஏன்னா நிறைய ஏற்கனவே கமெண்டில் யூரெத்ரல் ஸ்ட்ரிக்சரை பற்றி கேட்டிருந்தாங்க, நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அந்த மாதிரி யூரெத்ரல் ஸ்ட்ரிக்சருக்கு நீங்கள் ஏற்கனவே பலூன் பண்ணியிருக்கீங்க, உள்ள ஸ்கோப்பெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் மெயின்டெனன்ஸில் இந்த நத்தைச்சூரினுடைய விதையை நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை புதுசாக அடைப்பு இருக்க யூரெத்ரல் ஸ்ட்ரிக்சர் லேசாக ஆரம்ப கட்டத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, யூரின் போகும்போது நின்று வருது, அடைச்சி வருது, வலியோடு வருது அப்படின்னாலும் நத்தைச்சூரனுடைய விதையை நம்ம பயன்படுத்தலாம். கல் அடைப்பு இருக்குது, சிறுநீரக பகுதியில் கல் இருக்குது, பிளாடரில் கல் இருக்குது அப்படின்னாலும் நத்தைச்சூரனுடைய விதையை பயன்படுத்திட்டு வரலாம். இதை எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நத்தைச்சூரிக்கு பிற பயன்பாடுகளும் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக சிறுநீர் அகற்றியாக இருக்கிறதுனால இது இரத்த அழுத்தத்தை சீராக வைக்க உதவுகிறது. ரெண்டாவது, உடலில் தேங்கி இருக்கக்கூடிய தேவையற்ற நீர் அகற்றி உடல் எடையை குறைப்பவர்களுக்கும் இது ஒரு அருமையான மூலிகையாக பயன்படுகின்றது. இந்த நத்தைச்சூரினுடைய விதை நாட்டு மருந்து கடைகளில் விதையாகவே கிடைக்கிறது. நத்தைச்சூரி விதை பொடியாக கிடைக்கின்றது. அதே மாதிரி மருத்துவத்தில் நத்தைச்சூரி பற்பம் அப்படின்னு சொல்லி நீங்கள் மருந்தாகவும் கிடைக்கின்றது. உங்கள் பக்கத்தில் இருக்கிற சித்த ஆயுர்வேத டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி நீங்கள் நத்தைச்சூரி பற்பமாகவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த நத்தைச்சூரினுடைய விதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா மிக மிக எளிதான ஒரு ப்ரிப்பரேஷன் தான். நத்தைச்சூரினுடைய விதை வாங்கிட்டு வந்து லேசாக வெறும் வாணலில் போட்டு வறுத்துட்டு பிறகு அதை எடுத்து பொடித்து வைத்துக்கொண்டு ஒரு ஸ்பூன் நத்தைச்சூரி பொடி, அதற்கு இணையான அளவுக்கு காப்பித்தூள் பொடி சேர்த்து இரண்டையும் சேர்த்து நல்லா ஒரு 300 ml தண்ணியில் கொதிக்க வைங்க. காஃபி மாதிரி வரும். ஒரு காஃபி போட்டால் என்ன அளவுக்கு நம்ம கொதிக்க விடுவோமோ அதே அளவுக்கு கொதிக்க விட்டு வடிகட்டி அதோடு கூட நாட்டு சர்க்கரை கலந்து தினமும் காலை ஒரு வேளை எடுத்துக்கொண்டு வரலாம். எவ்வளோ நாட்கள் எடுத்துக்கொண்டு வரலாம்னா 2 to 3 months வரைக்கும் இந்த நத்தைச்சூரி விதைப்பொடியை தொடர்ச்சியாக பயன்படுத்தலாம். இதில் பெரிய சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. இந்த நத்தைச்சூரி விதை காப்பி தயாரித்து வீட்டிலே குடித்திட்டு வர்றதுனால நான் முன்னாடி சொன்ன சிறுநீரக சம்பந்தமாக, குறிப்பாக சிறுநீரக பாதையில் இந்த எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டமில் ஏற்படக்கூடிய தடைகள் நீக்குவதற்கு இது ஹெல்ப் பண்ணுது. ரொம்ப கம்ப்ளீட் பிளாக் இருக்குது, யூரித்ரல் ஸ்ட்ரிக்சர் சிவியராக இருக்குது அப்படின்னா அப்போ இதை நீங்கள் பயன்படுத்தாதீங்க. அப்போ நீங்கள் உங்களுடைய யூராலஜிஸ்ட்டை பார்த்து அதற்கு உண்டான அறுவை சிகிச்சையோ அல்லது ஸ்கோப்பியில் வந்துட்டு அதை நீக்குவதற்காக ஏதாவது ப்ரொசீஜர்ஸ் பண்ணுறாங்கன்னா உங்கள் டாக்டரோட அட்வைஸ் படி நீங்கள் அதை செய்து கொள்ள வேண்டும். ஆரம்ப நிலையில் இருக்குது அல்லது ஸ்கோப்பிக்கு அப்புறம் வராமல் தடுப்பதற்கு அப்படின்னா கண்டிப்பாக நத்தைச்சூரி விதைப்பொடி நீங்கள் எந்த தயக்கமும் இன்றி பயன்படுத்தலாம். உடல் எடை குறைப்புக்காக பயன்படுத்துகிறவங்க தினமும் நார்மலாக ஒரு காஃபி குடிக்கிற மாதிரி இந்த நத்தைச்சூரி விதைப்பொடியை காஃபி பொடியோடு சேர்த்தோ அல்லது வெறும் நத்தைச்சூரி விதை மட்டும் வறுத்து பொடி செய்து வைத்துக்கொண்டு நாட்டு சர்க்கரை கலந்து ஒரு காஃபி மாதிரி தினமும் எடுத்துகிட்டு வரலாம். இதனால் உடலில் இருக்கக்கூடிய அதீதமான கெட்ட நீர்கள் வெளியேறக்கூடியதை நீங்களே பார்க்க முடியும். ஏன்னா இதை குடிக்கும் பொழுது சிறுநீர் போக்கு சற்று அதிகரிக்கும். நத்தைச்சூரி விதைப்பொடி யாரெல்லாம் குடிக்கக்கூடாது அப்படின்னா ஒரு 10 வயதுக்கு கீழே இருக்க குழந்தைகளுக்கு இதை கொடுக்க வேண்டாம். ரெண்டாவது, கிட்னி ரிலேட்டடாக ஒரு சிவியரான பிரச்சனை இருக்குது, ஒரு மெடிக்கல் ரீனல் டிசீஸ் இருக்குது, யூரின் கிரியாட்டின் அளவு ரொம்ப அதிகமாக இருக்குது, கிட்னிக்கான ட்ரீட்மெண்ட்டில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சித்தாயுர்வேத டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு அப்புறமா தான் எடுக்கணும். நீங்களே நேரடியாக எடுத்துக்கூடாது. இந்த ரெண்டு காரணங்கள் தவிர மற்றவர்கள் இதை ஒரு நார்மலாக ஒரு மூலிகை டீயாக நீங்கள் இதை பயன்படுத்திட்டு வரலாம். அதே மாதிரி சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்க, ரீனல் ஸ்டோன் இருக்குது, 10 mmக்கு கீழே உங்களுக்கு கல் எங்கே இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கல் அடைப்பு சிகிச்சையாக இந்த நத்தைச்சூரி விதை பொடியை பயன்படுத்தலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரியே காப்பி பொடியோடையோ அல்லது காப்பி பொடி இல்லாமல் வெறும் நத்தைச்சூரி பொடியை மட்டுமோ நல்லா கொதிக்க வைத்து கஷாயமாக தினமும் காலையில் எடுத்துகிட்டு வரலாம். இப்படி எடுத்துகிட்டு வரதன் மூலமாக 10 mmக்கு கீழே இருக்கக்கூடிய கற்கள் கரைந்து வெளியேறுவதற்கு உதவியாக இருக்கும். drsj HotTVயில் கல் அடைப்பு நீக்க சிகிச்சை, கல் அடைப்பு நீக்க மருத்துவ மூலிகைகள் ஏற்கனவே நிறைய நம்ம போட்டிருக்கோம். சிறுநீரக கற்களுக்கு அதில் சிறுபிலை பற்றி போட்டிருப்போம். இன்னும் ஒரு சில மூலிகைகள் பற்றியும் போட்டிருக்கிறோம். இவை கல்லடைப்பு இருக்கிறவர்கள் அல்லது டிசியூரியா அப்படிங்கிற வலியோட எரிச்சலோட யூரின் போகுது அப்படின்னாலோ, அல்லது கஷ்டமாக இருக்குது, யூரின் வந்து நின்று ரொம்ப தேங்கி தான் யூரின் போகுது, அந்த யூரினரி ஃப்ளோ வந்து எனக்கு இல்லை அப்படின்னு நினச்சாலும் அந்த வீடியோக்களோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். போய் பார்த்து உங்களுக்கு எது அப்ளிகபிளாக இருக்குமோ அதன்படி பயன்படுத்திட்டு வாங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.